வணக்கம் நேயர்களே, புதிய பரிமாணம் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் புகாரி. நேயர்களே, கடந்த ஏழாம் தேதி கடந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த நாளில் தமிழக அரசு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு இருக்கிறது. போலி பத்திரங்களை, போலி ஆவணங்களை, போலி பத்திர பதிவுகளை தடுக்கிறதுக்காக ஒரு அரசாணையை அரசு வெளியிட்டிருக்கிறது. அது சம்பந்தமான சாதக பாதகங்கள் என்ன, இதுவரைக்கும் அதனால் இருந்த நிலைகள் என்ன, இதுவரைக்கும் போலியான ஆவணங்கள் நடமாட்டிக்கிட்டு தான் இருந்ததா, இப்போ மட்டும் என்ன தடுக்கிறதுக்கான அரசு நடவடிக்கை விழிப்புணர்வு எப்படி இருந்து விழிப்படைஞ்சிருக்கிறதா, இது போன்ற கேள்விகளை அகில இந்திய ரியல் எஸ்டேட் வர்த்தகர்கள் மற்றும் முகவர்கள் சங்கத்துடைய தேசிய தலைவர் திரு ஹென்றி அவர்களோட நம்ம உரையாட இருக்கிறோம். அவரோட விளக்கமான அவருடைய விளக்கங்களை கேட்க இருக்கிறோம். சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள். இப்போ அடிக்கடி வந்து ஒரு சுற்றறிக்கைகள் வெளியாகிட்டு தான் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக பார்வைக்கு தோணுது. போலி ஆவணங்களை, போலி பட்டாக்களை, போலி பதிவுகளை நாங்கள் தடுக்கிறதுக்காக ஒரு சாராம்சம் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடுறோம்னு சொல்லிட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அப்போது இதுக்கு முந்தைய முன்ற முந்தைய காலங்களில் எப்படி அவங்க பத்திரப்பதிவு நடத்திட்டு இருந்தாங்க, அதுபோல் இப்போ கம்ப்யூட்டரிஸ்ட் வந்த பிறகு எந்த விதமான போலியும் கிடையாது, எங்கள்கிட்ட எந்த விதமான தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக அரசும் சரி, சிஎம்டியும் சரி, பத்திரப்பதிவு அலுவலகம் சரி உறுதியாக வந்து முதல்வரே சட்டசபையில் பேசியிருக்கிற நிலையில் இப்போ இந்த சுற்றறிக்கை என்ன சொல்லுது, அது பற்றியான உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
புதிய பரிமாண இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
வணக்கம் சார்.
அதாவது சார், தமிழ்நாட்டினுடைய பத்திர பதிவுத்துறை இது வந்து அசையா சொத்துக்களை பதிவு செய்து அதனுடைய ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு பதிவுத்துறை.
ம் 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 ம்
அப்படிதான் இந்த பதிவுத்துறை வந்து உருவாக்கப்பட்டது.
ம்
இது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு சட்டம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்திலிருந்து நடைமுறைக்கு வந்தது.
ம் ம் வந்துருச்சு.
பல்வேறு காலகட்டங்களில் பல அரசாணைகளும் பல மறுசீரமைப்பும் இந்த பத்திரப்பதிவுத்துறையில் ஏற்பட்டது.
ம் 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 ம்
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து கணினிமயமாக்கப்பட்டது.
ம் ம் ம்
கடந்த பனிரெண்டு மூணு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்லைன் பதிவு முறையை வந்து நடைமுறைக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு வந்தாங்க.
ம் ஆ ம் ம் கொண்டு வந்தாங்க. ம் ம்
அது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நடைமுறைக்கு இருக்குது.
வந்து ம்
இதுக்கு முன்பாக வந்து பதிவு செய்த ஆவணங்கள்லாம் போலி ஆவணங்களா, அதெல்லாம் அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சா?
ம் ம் ம்
அதை தடுப்பதற்கு அப்போல்லாம் வேறு சட்டங்கள், வேறு அரசாணைகள், வேறு சுற்றறிக்கைகள்லாம், வேறு மாதிரியான வழிவகைகள்லாம் பத்திரப்பதிவுத்துறை வந்து செஞ்சிருந்துச்சா இல்லையா?
ம் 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 ஆமாம்.
இப்படி வந்து பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகள் வந்து பொதுமக்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் தொடர்ந்து இது வந்து எழுந்துக்கிட்டே இருக்கு.
ம் எழுந்துக்கிட்டே இருக்கு. ஆமாம். இப்போ இந்த அறிக்கை வந்து மேலும் அந்த சந்தேகத்தை அதிகப்படுத்தியிருக்கு.
பதிவுத்துறை அப்படின்னு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது.
ம்
என்னன்னு சொன்னிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு துறையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்னதான் நம்ம சிஸ்டமேட்டிக்காக கிடுக்குப்பிடி போட்டு ரொம்ப சட்டத்தை வந்து அப்படியே உட்புகாமல் அப்படியே சிறிய ஒரு ஓட்டை கூட இல்லாமல் சட்டத்தை போட்டு பாதுகாத்தாலும் சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது.
ம் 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 ஆமாம்.
ஆனால் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கிறது.
திட்டம் போட்டு ம் ம் ம்
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, இந்த நாட்டை திருத்தவும் முடியாது.
ம் முடியவே அது. ம் இல்லை. ம்
இது வந்து நிதர்சனமான உண்மை.
உண்மை. ம்
இப்படி நீங்கள் சொத்தினுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலகட்டங்களில் அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை. ம்
நீங்கள் ஒரு ஒரு அங்கங்கே குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. இந்த நாடு நாடு வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டது, இந்த நாட்டை எப்படிப்பட்ட மன்னர்கள் ஆண்டாங்க, அப்புறம் பிரிட்டிஷ்காரர்கள், இது அத்தனையும் இந்த நாட்டு மக்களுக்கு, படித்தவர்களுக்கு, வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், புரியும்.
ம் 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 ம்
காலப்போக்கில் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே சுதந்திரம், நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் வெள்ளையர்களை வெளியேற்றுவதற்காக பல சத்தியாகிரக போராட்டங்களை மேற்கொண்டு, பல உண்ணாநிலை போராட்டங்களை உடலை வருத்தி போராடி அவர்களெல்லாம் வெள்ளையர்களை வெளியேற்றிவிட்டு ரொம்ப சுலபமாக இந்த நாட்டை வந்து சுதந்திரம் பெற்று கொள்ளையர்களிடத்தில் இந்த நாட்டை ஒப்படைச்சிட்டதனுடைய விளைவு இன்றைக்கு தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே வசிக்கக்கூடிய அத்துணை தரப்பு மக்களுக்கும் கிடைத்த சாபக்கேடுத்தான் இந்தியா இந்திய அரசுக்கும் இந்தியாவினுடைய மக்களுக்கும் தமிழகத்திலே வாழக்கூடிய தமிழக அரசும் தமிழக மக்களும்.
ஆ ம் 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 ஆமாம் ஆமாம். கொள்ளையர்களை கொடுத்து பெரிய ஆ ம் மக்களுக்கு கண்டிப்பாக.
சரிங்களா?
ம்
இப்படி ஒரு மிக மோசமான ஒரு சூழலை தமிழக மக்கள் எந்த காலகட்டத்திலுமே சந்தித்தது கிடையாது.
ம் வாய்ப்பே இல்லை. ம்
எதிலும் ஊது ஊழல், எங்கும் ஊழல்.
ம் ம் கண்டிப்பாக.
ஒரு சிறிய குண் குண்டு ஊசி வாங்கி வாங்கினாலும் அதிலும் ஊழல். இப்படி வந்து ஊழல் வந்து தலைவிரித்து ஆடுகிறது. இதற்கு அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து சாதாரண கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் இந்த ஊழலை வந்து பெயர் பலகை வைத்து விற்பனை செய்யாத வகையில் இந்த ஊழலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வெளிப்படையாகவே.
வெளிப்படையாக. ஆ
சட்டங்கள் வந்து ஏடுகளாகவே இருக்கின்றன. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவுமா?
உதவாது.
கண்டிப்பாக. ம்.
அவர்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான் பதிவு செய்வார்கள்.
ம்.
இல்லை என்று சொன்னால் எது எதுக்குத்தான் காரணம் சொல்லுவாங்கன்னே தெரியாது, என்ன காரணம் சொல்லுவாங்கன்னே தெரியாது.
ம்.
நான் வந்து கூறுவது அனைத்து பதிவாளர்களையும் நிச்சயமாக டிராஃபிக் போலீஸ் போக்குவரத்து ஆய்வாளருடைய நிலையும் இதை சுட்டி காட்டலாம், அவருடைய செயல்பாட்டையும் நாம் இங்கு சுட்டி காட்டலாம்.
டிராஃபிக் போலீஸ்காரரு டிராஃபிக் டிராஃபிக் போலீஸ்காரர் பிடிச்ச போல.
குறிப்பாக நான் அனைத்து சார் பதிவாளர்களையும் சொல்லவில்லை, கையெழு கையெடுத்து வணங்கக்கூடிய பதிவாளர்களும் இருக்கின்றார்கள்.
சரி, சரி. ம். இருக்கார். ம், ம்.
தன்னுடைய கடமையை செவ்வனே பணியாற்றக்கூடிய பதிவாளர்களும் இருக்கிறார்கள். தன் கடமையை உணர்ந்து, தன் பொறுப்பை உணர்ந்து, தன்னுடைய சேவையை முழுவதுமாக மக்களுக்கு வழங்கக்கூடிய பதிவாளர்களும் இருக்கின்றார்கள்.
அர்ப்பணிக்கிறார்கள். ம்.
ஒரு சில குறைபாடுகளை அதை களைவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி பாமரர்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, விளிம்பு நிலையில இருக்கின்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற வழிகாட்டிகளும் இருக்கின்றார்கள்.
ம், ம், ம்.
ஆசிரியர்களாகவும், அதாவது கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுப்பவன் ஆசிரியன், ஆசிரியனாகவும் சில பதிவாளர்கள் இருக்கின்றார்கள்.
கண்டிப்பாக. ம், ம்.
ஆனால் ஒரு சில பதிவாளர்கள் வேண்டுமென்றே அவர்களை கண்ணமிட்டு திருடுவார்களே, அதுபோல தன் கண் விழிகளை திறந்து ஒரு ஒரு ப லைனு, ஒரு ஒரு பேஜும் பார்த்து படித்து, இந்த குறை இருக்கிறது, அந்த குறை இருக்கிறது, எங்களுக்கு இந்த சுற்றறிக்கை சொல்லுகிறது, அந்த சுற்றறிக்கை சொல்லுகிறது என்று சொல்லி இவர்கள் ச இந்த பதிவுத்துறையினுடைய சட்ட திட்டங்களை படித்து மக்களுக்கு சேவை செய்கிறார்களோ இல்லையோ, தன் பையை நிரப்பிக் கொள்வதற்காகவாவது அதை இந்த பத்திரத்துக்கு எந்த சட்டத்தினுடைய பகுதியை அல்லது எந்த சட்டத்தினுடைய செக்ஷன் ம ப ஆமாம் எந்த சட்டப்பிரிவை நம்ம வந்து இதில் நம்ம திணிச்சு பதிவுத்துறை சட்டம் ஐம்பத்தி மூணின் படி உங்களுக்கு பதிவுக்கு ப மேற் பதிவினுடைய நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது, பதிவு நீங்கள் தாக்கல் செய்கிறீங்க, இதை நான் திருப்பி கொடுக்குறேன், இதை என்னால் பதிவு செய்ய இயலாதுன்னு சொல்லி ஏதோ ஒரு சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி
கண்டிப்பாக. ஆ. ம். இல்லையோ. ம். மாட் ம். ஆ. ஆ. அதாவது ப பரி பதிவு செய்ய தகுதி இல்லாதது என்பதாக புறக்கணிக்கிறது. ஆ.
மேற்கோள் காட்டி ஒரு செக்லிஸ்ட்டை போட்டு கையில் கொடுத்துருவாங்க.
சரி.
இப்படி இந்த ஆன்லைன் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் இருக்கிறது இல்லைங்களா, அந்த திட்டம் கூட சாமானிய மக்களுக்கு வந்து பயன்படாத வகையில் இருக்கிறது.
ம். சரி.
என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்கள் கேட்கின்ற அத்துணை கேள்விகளுக்கும் தேவையான பதில்களை ஆவணங்களாக சமர்ப்பித்து அந்த நேரத்திற்குள் டோக்கனை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
இல்லை என்று சொன்னால் அது தாமாகவே அது அந்த செயலி வந்து க்ளோஸ் ஆகிடும்.
ஓ! மீண்டும் அத பதிவு.
அந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்டேஷன் பண்ணால் அதை அக்செப்ட் பண்ணிக்காது.
ஆ. ஓ! சரி, சரி. அது எவ்வளோ கால அவகாசம்?
அந்த அளவுக்கு டோக்கன் அதை மூன்று மணி வரைக்கும் கொடுத்துருக்கிறார்கள், மூன்று முப்பது மணி வரைக்கும் என்று நினைக்கின்றேன்.
அவ்வளோதான். சரி, சரி. ஆ. சரி, சரி.
அதற்குள் நாம் பதிவுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் அல்லது அது அந்த இணையதளத்திலே அவர்களுடைய பதிவுத்துறையினுடைய இணையதளத்திலே கேட்கின்ற கேள்விகளுக்கு தேவையான அத்துணை பதில்களையும் ஆவணங்களாக நாம் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதில் பதிவேற்றம் செய்து நாம் தாக்கலுக்கு அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் உடனடியாக அது டோக்கன் வந்து நமக்கு அனுமதித்த பிறகும் அது எடுத்துக்கொண்ட பிறகும் நம்முடைய ஆவணங்களை சரிபார்த்து நம்ம இப்போ சப்மிட் பண்ணதுக்கு பிறகு அதை அக்செப்ட் பண்ண பிறகும் டோக்கனை வந்து எடுக்கிறதுல சிரமம் இருக்கும்.
ம். ம் ம் ஆ ம் காலாவதி ஆயிரும். ஆ ஆ ஆ
சரி, டோக்கன் அடிப்படையில் தான் பதிவு செய்யப்படுகிறதா என்று சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்.
சரி சரி சரி. கேள்வி.
என்னை என்ன சார் டோக்கன் கொடுக்குறாங்கன்றீங்க, டோக்கனுடைய வரிசைப்படி தான் அங்கே பதிவு செய்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை.
ஆமாம். ம் ம் அதுவும் ஓ
ஆக இதை வந்து நாங்கள் விரும்பலை. நாங்கள் விரும்பாத ஒரு ஆட்சி.
கண்டிப்பாக.
மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுக்கலை, எங்களுக்கு கிடைத்த சாபக்கேடைத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஏன்னு சொன்னால் நீங்கள் கொண்டு வரக்கூடிய அத்துணை திட்டங்களும் துளியும் மக்களுக்கு உதவாதக்கூடிய உதவவே உதவாது, ஒவ்வாத வகையில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ம் வகையில் திட்டங்கள். ஆ
அதை எப்படி நாங்கள் வரவேற்க முடியும்?
சரி, இப்போ இந்த திட்டம் இந்த இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்படக்கூடியது ஏன்னா முந்தைய விஷயத்துக்கோ இப்போ இதுக்கோ வேறுபாடு இருக்குன்னு அவங்களே சொல்லிடுறாங்களா?
ஒன்றுமே மாற்று இல்லை சார்.
ஆ
Very simple sir. அசலாவணத்தை பாருங்கன்றாங்க.
ஆ ரைட்டு.
முதல் சுற்றறிக்கையில் ரெண்டாயிரத்தி ஏழில் அசலாவணத்தை பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி அடைஞ்சால் பண்ணுங்கன்றாங்க.
ஓகே.
ரெண்டாவது, போலி ஆவணம் உருவாவதற்கு காரணம் பொது அதிகாரமாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது.
சந்தேகம். ம் ம்
அதை என்ன பண்ணுறாங்க, அதை சரி பார்த்து நீங்கள் இதை அதையும் ஒப்பிட்டு உங்கள் மனசுக்கு திருப்தியின் பட்டா செய்யுங்கன்றாங்க.
ம் ம்
பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சுற்றறிக்கை போடுறாங்க.
ம்
அந்த சுற்றறிக்கையில் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அதே போல் தானமாக இருக்கட்டும் அனைத்து ஆவணங்களையும் நீங்கள் சரி பார்த்து அதை நீங்கள் உங்கள் மனசுக்கு திருப்தின்னு ஏற்பட்டால் நீங்கள் வந்து இதை செய்யலாம்.
ம் ம் ம்
ஒருவேளை காணாமல் போனால், தொலைந்து போனால் போலீஸினுடைய நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம், அதை வாங்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
ம் ஆ ஆ ஆ
ஒருவேளை அதை அடமானம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் வங்கியில் தடையில்லா சான்று பெறு பெற்றுட்டு அதை உறுதிப்படுத்திட்டு நீங்கள் பண்ணலாம்.
ம் வாங்கிக்கிறேன். ஆ
இப்படி தான் வந்து இதில் ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி ஏழு சுற்றறிக்கையும் சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பது சுற்றறிக்கையும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு சுற்றறிக்கையும் இப்படித்தான் சொல்லுது.
ம் ம் சரி.
இப்போ இதில் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த அசல் ஆவணத்தை பார்த்து திருப்தி அடைந்தது மட்டும் போதாது, அதில் லெஃப்ட் சைடில் டாப்பில் நீங்கள் வெரிஃபைடுன்னு போட்டு டேட் போட்டு நீங்கள் கையெழுத்து போடணும்.
ம் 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 ஓ
ஏன்னு சொன்னால் நம்ம சினிமா படத்தில் பார்ப்போம், நீ கணத்தை காணலைன்னு சொல்லி, நீ கணத்தை பார்த்தியா அப்படின்னா நான் பார்த்தேன்னு சொல்லணும்.
காணுது காணுது ரெக்கார்டு. ஆ ரெக்கார்டு.
அது எதுக்கு?
ம் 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 எதுவுமே இருக்காது.
ரெக்கார்டுக்கு. ஆனால் அங்கே என்ன நடக்க போகுது? ஏதோ ஒரு பெருந்தொகை வந்து கொள்ளையடிக்கப்பட போகுது.
ம் ம்
நான் இப்போ அன்பளிப்புன்ற பேரில் கையூட்டு வந்து வாங்கப்பட போகுது.
ம் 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 கர்ம வாங்க ஆ
ஒரு சன்மானம்ன்ற பேரில் ஒரு பெருந்தொகையை வந்து வாங்கிக்கிட்டு நீ பதிவு பண்ண போகிறன்னு அர்த்தம்.
கை மாறப்போகுது.
அப்படின்னா தான் நான் ஆவணத்தை சரி பார்த்துட்டேன் அப்படின்னு யார் சொல்கிறாரா?
ம் ம் ஆ
வித்தவர் காண்பிக்க வாங்குவோர் ஆவணத்தை சரி பார்த்துட்டாரு.
ஆ
இந்த சரி பார்த்தவர், வித்தவர், வாங்கினவர் ரெண்டு பேரும் சேர்ந்து சார் பதிவாளர்கிட்ட இந்த ஆவணத்தை காட்டுறாங்களாம்.
ம் ம்
அந்த ஆவணத்தை சார் பதிவாளரும் சரி பார்த்தாராம்.
ஆ வெரிஃபை பண்ணுறேன்.
இப்படியெல்லாம் வந்து கிளாஸ் எழுதுவாங்க.
ம் சரி சரி.
எதில்?
பத்திரத்தில் அந்த கிளாஸ் எழுதி பத்திரத்தை பதிவு செஞ்சிருவாங்க.
சரி சரி. ஆ. ம்.
ஆனால் உண்மையிலேயே அசல் ஆவணத்தை பார்த்தாங்களான்னு பார்த்தா பார்த்துருக்க மாட்டாங்க.
ம். ம்.
விற்பனை செய்தவர், வாங்கினவர், பதிவாளர் மூணு பேரும் கூட்டு களவாணிகளாக இருந்து இந்த பதிவு முறையை வந்து நடைமுறைப்படுத்திடுறாங்க நடைமுறைப்படுத்திடுறாங்க இதை வந்து கண்காணிக்க வேண்டிய அதிகாரம் வந்து மாவட்ட பதிவாளருக்கு இருக்குது.
ம். ம். போலிப்பதிவை இப்போ நடைமுறைப்படுத்திடுறாங்க. ம். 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 ம்.
அவர் என்ன பண்ணுவார், பார்த்தேன்னா பார்த்தியா பார்த்தேன் அப்படின்னு எழுதிடுறோம்.
முடிஞ்சு போச்சு.
அதன் பிறகு வேறு என்ன செய்ய முடியும்?
அவரும் பதிவு செஞ்சிடறாரு.
அவரும் பதிவு செஞ்சிட முடியாது. ஏன்னா பதிவாளருக்கு வந்து இதில் மிகப்பெரிய ஒரு அதிகாரம் இருக்கிறது.
ம். ம்.
அவர் நினைச்சாருன்னு சொன்னால் எந்த பத்திரத்தை வேண்டுமானாலும் வாங்கி கொண்டு நீங்கள் அதுக்கு தேவையான முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணத்தையும் பெற்றுக்கொண்டு பதிவு செஞ்சு கொடுத்துடலாம்.
ம். ம்.
பிறகு நீங்கள் அது போலி ஆவணம்னு தெரிஞ்சால் அதுக்கு பதிவுத்துறை சட்டம் இருக்குது, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்னு.
ம். ம்.
பதிவு செய்யறதுக்கும் சட்டம் இருக்குது, ரத்து செய்யறதுக்கும் சட்டப்பிரிவு இருக்குது. அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்யறதுக்கு பரிந்துரை செய்யலாம்.
ம். ம்.
இப்படி அவர்களுக்கு பாதுகாப்பான சூழல்கள் வந்து பதிவுத்துறையினுடைய சட்டப்பிரிவுகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
இப்போ பொதுவாக மக்களோட நிலை என்ன சார்? இது இவ்வளோ பெரிய கணக்கு. நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் ஒரு ஆண்டில் மட்டுமே கணக்கெடுத்து பார்த்தா ஏழு முறை இந்த சட்ட திருத்தங்களோ உள் சுற்றறிக்கைகளோ வெளி சுற்றறிக்கைகளோ முதல்வர் ஒரு பக்கமாக பத்திரப்பதிவு தொடர்பாக வந்துகிட்டே இருக்கு. இப்போ இது இது மக்கள் இது போய் சேர்ந்துருக்குமா? அவங்க நிலை தான் என்ன? இப்போ யார் தான் அவங்களுக்கு விளக்கு வைக்கிறது?
சுற்றறிக்கையை பற்றி மக்களுக்கு எப்படி சார் தெரியும்? உங்களை மாதிரி ஊடகம் வாயிலாக மக்களுக்கு இன்றைக்கு இந்த சுற்றறிக்கையை குறித்து எனக்கு தெரிந்த வகையில் புதிய பரிமாணம் இணையதள தொலைக்காட்சி மட்டும்தான் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று சொல்லி மக்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு மக்களினுடைய நலனுக்கு ஆதரவாக இந்த தகவல்களை கொண்டு சேர்க்கிறது என்று நான் நினைக்கின்றேன்.
கண்டிப்பாக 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 ஊடகங்களில் வரல இது வரைக்கும். சரி,
மாறாக இந்த சட்டங்களை கொண்டு வருகின்றார்களே, இது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்தால்தானே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவார்கள்.
கண்டிப்பாக.
முழுக்க முழுக்க இதை அதிகாரிகள் மட்டுமே தெரிந்து கொண்டு சட்டம் கொண்டு வருகின்ற அத்துணை சட்டத்தையும் தன்னுடைய வருமானத்துக்கு ஏதுவாக வழிவகை செய்யக்கூடிய வகையில் அவர்களுக்கு சாதகமாக இந்த சட்ட பிரிவுகளை, சட்ட நுணுக்கங்களை மாற்றிக்கொள்கின்றார்கள்.
ம். சரி சார்.
இதுதான் மிக வேதனையான ஒன்று.
ம்.
பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு சில திட்டங்கள் வரவேற்க வேண்டிய திட்டம், அதில் நம்ம எதுவும் குறை சொல்றதுக்கு இல்லை.
ம். ம்.
ஆனால் மக்களுடைய நலனை பாதிக்கக்கூடிய வகையில் மக்கள் நலனுக்கு எதிராக இருந்ததுன்னு சொன்னால் நம்ம மற்றவர்களை மாறி கை கட்டி வாய் முடியல வேடிக்கை பார்க்க முடியாது.
முடியாது. ம். ம்.
ஏன்னா இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் நமக்கு அக்கறை இருக்கிறது, நமக்கு பொறுப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஒரு பத்திரம் இருக்குது, ஒரு லேஅவுட் போடுறான், நூறு பிளாட் விற்கிறான்னு சொன்னால் விற்பனை செய்யும் போதெல்லாம் நீங்கள் வெரிஃபைட் வெரிஃபைட் போட்டுன்னு இருந்தால் இது என்னத்தை சொல்கிறது?
ம். எப்போ முடியும்? ம்.
இது சரியாக வருமா?
ம்.
அதனால் சிந்தித்து ஒரு முறை மாத்திரம் நீங்கள் அதனால் வெரிஃபை பண்ண வேணான்னு சொல்லலை.
கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதான்
ஒரு சில குற்ற பின்புலங்களிலே குற்ற வழக்குகளாக இருக்கலாம், அல்லது குற்றம் புரியலாம், குற்ற வழக்கில் பின்புலம் கொண்டவர்களாக இருக்கலாம்.
இருக்கலாம். ம்.
அப்படி ஈடுபடக்கூடிய பதிவாளர்களுக்கு கடிவாளம் போடுவதற்காக கூட நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தியிருக்கலாம் என்று சொல்லி நான் கருதுகிறேன்.
இது இருக்கலாம். ம். ம். ம்.
பதிவுத்துறை தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்துணையும் நல்லது என்றும் சொல்ல முடியாது, அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்துணையும் பயன்பெறாது என்றும் சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது. ம்.
இவர் கொண்டு வந்திருக்கிறது ஒரு சில குற்றத்திலே ஈடுபடக்கூடிய பதிவாளர்களினுடைய கொட்டை அடக்குவதற்கு இது பயன்படலாம்.
இது பயன்படலாம். ம். ம்.
ஆனால் கரைபடாத கைக்கு சொந்தக்காரர்கள்லாம் பதிவுத்துறையிலே ஒரு சில ஒரு சில பெரும்பாலான இல்லை, ஒரு சில என் அன்பிற்குரிய சகாக்கள் இருக்கின்றார்கள்.
ம். இருக்கு. ஒரு சில ம். ம். இருக்கு. ம். ஒரு சிலர்கள் இருக்கிறாங்க. ம். அதிகம் இருக்கிறார்கள். ம்.
அவர்களை நாம் வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பாக. ம். தொண்டாட்டக்கூடியவர்கள்.
ஆனால் நிச்சயமாக போற்றுதலுக்குரியவர்கள், கொண்டாட்டத்துக்குரியவர்கள், அதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஆனால் அவர்களை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் அத்துணை மக்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சுற்றறிக்கையை வந்து போடுவீர்களானால் அது சாத்தியமில்லை.
ம். ம். ம்.
ஒரே ஒரு முறை வேறு வெரிஃபைடு என்று சொல்லி போடக்கூடிய வகையில் நீங்கள் அதை மாற்றம் கொண்டு வந்தால் அத்துணை நபர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
ம். இப்போ நீங்கள் சொல்லி
இன்னொன்று, வங்கியில் வந்து அடமானம் வைத்திருக்கிறோம், தடையில்லா சான்றிதழ் பெற்று வந்தாலே போதும்.
ம். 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 போதுமானது. ஆ.
வங்கியிலிருந்து நீங்கள் ஆவணங்களை கொண்டு வந்து காட்டிட்டு தான் போகணுன்னா மேலாளரை நம்ம அணுக முடியுமா?
ம். கண்டிப்பாக.
ஒன்று இரண்டு டீவு கட்டாமல் இருந்திருப்போம், நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாக நம்ம போய் மேலாளரை சந்திக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
அவரிடத்தில் அசல் ஆவணத்தை காட்டணுன்ற கோரிக்கை வைக்க முடியுமா? அப்படி வைத்தால்தான் அவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தேவையான நேரங்காலத்தை நீங்கள் கொடுக்குற ஆன்லைன் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தில் எப்போ அனுமதி கிடைக்குதுன்னே தெரியல.
தெரியல. சரி சரி சரி.
அவர் அந்த நேர காலத்துக்கு அவர் அசல் ஆவணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து அதில் வெரிஃபைன்னு போட்டு அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ண முடியுமா, ஏழுமா?
ம். கண்டிப்பாக
அது மட்டுமல்ல, அசல் ஆவணங்களை உங்களை நம்பி நாங்கள் எப்படி கொடுத்துட்டு போகிறது?
கொடுத்துட்டு போகிறது. ஆ.
நீங்கள் காணாமல் போச்சு, தொலைஞ்சி போச்சு, ஏற்கனவே முந்தைய ஆவணங்கள்லாம் பொறிஞ்சு போச்சுன்னுலாம் சொல்கிறீங்க, காணவில்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக காணவில்லை காணவில்லைன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே உடனடியாக வாங்கி ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி நாங்கள் கொடுத்த அசல் ஆவணத்தையும் நீங்கள் கொடுத்த அசல் ஆவணத்தையும் திரும்பி கொடுக்க போகிறீங்களா? நீங்கள் ரிசிப்டில் வந்து நான் முந்தைய ஆவணத்தினுடைய விவரங்களை லெட்ஜரில் நான் என்ட்ரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, தனியாக அதுக்கு ஒரு லெட்ஜர் போடுறேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ம்.
இதுக்கெல்லாம் ஆட்கள் முதல்ல இருக்குதா?
இருக்கிறதா?
பதிவுத்துறை அலுவலகத்துக்கு பதிவுத்துறை தலைவர் வந்து என்றைக்காவது சென்று பார்த்திருக்கிறாரா?
ம்.
அவர் நேராக போய் பார்த்துருந்தா இதுக்கு தேவையான ஆட்கள் இருக்கிறாரா, இதுக்கு தேவையான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா, இது நடைமுறைப்படுத்த இயலுமா, இதெல்லாம் சிந்திச்சு பார்த்துருப்பாரு.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியுடைய உடைய நீங்கள் பதிலுடைய சாராம்சம் பார்க்கும்போது இத்தனை ஆணைகள், அரசாணைகள் எல்லாமே கண்காணிப்புக்குள்ள, தலைவருடைய கண்காணிப்புள்ள வந்துட்டாலே எல்லாம் சரியாயிருங்கிற ஒரு பார்வை உங்களுடைய போக்கில் தெரியுது. அதை உண்மையாக தானா?
நிச்சயமாக முடியாது சார். நீங்கள் கடைநிலை ஊழியர் செய்யக்கூடிய தவறுக்கு பதிவுத்துறை தலைவர் பொறுப்பேற்கவும் முடியாது. அவர் செய்யக்கூடிய தவறை இவர் சரி செய்யவும் முடியாது, திருத்தவும் முடியாது, இவர் பாதுகாக்கவும் முடியாது, கண்காணிக்கவும் முடியாது.
கண்டிப்பாக. ஆ
இவர் இவருடைய ரூமில் இருந்துட்டு இவருடைய வேலைகளை வந்து கவனிக்கலாம். இவருடைய க பார்வைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மீது இவருக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கலாம்.
நடவடிக்கை எடுக்கலாம். ஆ ஆ
அதுக்கு சட்டத்தில் ஆயிரத்தி எட்டு ஓட்டை இருக்குது. அவன் வந்து வழக்கு தொடுக்கலாம், மேல்முறையீடு போடலாம், செய்யாத குற்றங்களை நான் செய்யவே இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கலாம், நீதிமன்றத்தை நீதிமன்றமாக மாற்றலாம். எதையும் செய்ய ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்போ நான் கேட்குற கேள்வி என்ன சார், இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ மக்கள் புரியலை, மக்கள் அப்பாவிகள். இப்போ இந்த அரசுடைய திட்டங்கள் ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஒருத்தர் நீங்கள் பத்திரப்பதிவு அலுவலில் பார்த்தேன்னு சொன்னால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே கொஞ்சம் பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க.
கால் கடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க அத்தனை பேர் முகத்துலையும் ஆ
ஆமாம், அதுவும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தையை பெற்ற தாய்மார்கள், முதியோர்கள், இப்படி வந்து
கண்டிப்பாக அவர் அத்தனை பேருமே அது அனுபவிக்கிறாங்க.
சொல்லோன்னா துயரத்தை அனுபவிக்கிறாங்க அவங்க. ஆமாம், புரிதல் இல்லை.
இன்னும் புரியலை அவங்களுக்கு எதுவுமே, என்ன புரியலை அவங்களுக்கு. இப்போ நீங்கள் சொல்ல வர்ற விஷயமும் அரசு எந்த மாதிரியாக அவங்களுக்கு இந்த பத்திரப்பதிவுக்கார அரசு கஜானா நிரப்பக்கூடிய துறை, மாற்று கூட சொல்ல முடியாது, அவங்களால பெறக்கூடிய
அரசு கஜானா மட்டும் இல்லை சார், அதிகாரிகளுடைய கஜானாவும் நிரம்புது.
கஜானா
ஒரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் முப்பது லட்சம் ஆவணங்கள் பதிவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு திரும்ப வழங்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக. ஆ
அதுக்கு வந்து அந்த நீங்கள் நீங்களும் நானும் பதிவு அலுவலகத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னால் நம்ம போயிட்டு வந்த பதிவை ஒரு ஃபுட்டேஜாக கொடுப்பாங்க.
ம் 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 ம்
இவ்வளோ பார்த்த பிறகு biometric video finger print recording system கொண்டு வந்த பிறகு, வெப் கேமரா கொண்டு வந்த பிறகு, அங்கே உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லலாம் கண்காணிப்பு கேமராலாம் கொண்டு வந்ததுக்கு பிறகு அதனோட ஃபுட்டேஜ் நமக்கு சிடியில் வேணும்னு சொன்னால் அதுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தணும்.
ம் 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 ம்
கட்டணம் செலுத்தினா நம்ம சிடி கொடுக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக கொடுக்கணும். அது
முப்பது லட்சம் பத்திரத்துக்கு அவர்கள் பதினைந்து கோடி ரூபாயை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் கொடுக்கப்படவில்லை, பதினேழு பதினெட்டிலும் கொடுக்கப்படவில்லை.
இது வரைக்கும் ஆ
இது ஆனால் வாங்காத வழங்காத சிடிக்கு அவர்கள் வசூலிக்கிறார்கள், வாங்காத குறுந்தகடுக்கு மக்கள் நாங்கள் பணம் செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
செடிக்கு பணங்கள் சார். ம்
இது போன்று எத்தனை எத்தனை திட்டங்கள் நடைமுறைக்கு வராத திட்டங்களுக்கு பணம் வந்து பரிமாறிக்கொண்டிருக்கிறது தெரியுங்களா?
இப்போ என்னுடைய கேள்வி இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ நீங்கள் அடிக்கடி உங்களுடைய ஊடகத்துடைய பேச்சுக்களிலையும் சந்திப்புலையும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் சரி, நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்தை முன் வைக்கிறீங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க பாதிக்கப்படுறாங்க இன்னும் பெரும்பான்மை மக் பெரும்பான்மை, அதுலேயும் நகர்ப்புறம் ரொம்ப சிறிய நகர்ப்புற பகுதி தான்.
அதுதான் சந்திப்பில்
நகர்ப்புறத்தை விட்டுனா அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி முழுக்க ஒரு மாவட்டத்துடைய வெளிப்பகுதி முழுக்க கிராமப்புறத்தில் தான் அமைஞ்சிருக்கிறது. அப்போ பெரும்பான்மையான மக்கள் இருக்குது, எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னால் அந்த பாதிப்பை இதுவரைக்கும் எந்த அடிப்படையில் அரசு பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு?
ஒரே லைனில் சொல்லணும் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். மக்கள் நலனில் இந்த அரசுக்கு அக்கறை இல்லை.
நிர்வாக சீர்கேடு மிக பெரிய அளவில் இந்த தமிழக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
முறையான நிர்வாகம் அல்ல, முறையற்ற நிர்வாகம், சரியான சிந்தித்து செயல்படக்கூடிய பக்குவம், நுணுக்கம், திட்டமிடல், தொலைநோக்கு பார்வை, சிந்தனை எதுவுமே இந்த ஆட்சியாளர்களுக்கு இல்லை.
ம் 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 ம்
குறைந்தபட்சம் அந்த துறையில் அனுபவமிக்கவர்களையாவது அழைத்து ஆலோசனை செய்து எங்களை போன்ற இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களையும் மக்களினுடைய பிரதிநிதிகளையும் அரசு அதிகாரிகளையும் ஒரு முத்தரப்பு குழுவாக இணைத்து ஆலோசித்து பிறகு நடைமுறைக்கு கொண்டு வந்தால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம் ம் இணைத்து ஆ ம் ம் ம்
அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டமும் சிறப்பாக நடைபெறும்.
ஆ இ
இவர்கள் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக எடுத்தது எடுத்தேன் கவிழ்த்தேன்ற பேரில் உடனடியாக உடனடியாக ஒரு புது புது திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறதுனால தான் இது வந்து மக்களுக்கு போய் சென்றடையலை, மக்களுக்கு பயன்பெறலைன்றது என்னுடைய கருத்துங்கய்யா.
ம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து குளறுபடி. ம்
அதனால் சார், எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறை சார்ந்தவர்களையும் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய மக்களின் பிரதிநிதிகளையும் அழைத்து ஆலோசித்து பிறகு அந்த சட்ட திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தினால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக
நடைமுறைப்படுத்துவதற்கு அது எளிமையாக இருக்கும், சுலபமாக இருக்கும். ரொம்ப விரைவாக, சுலபமாக, எளிமையாக அது மக்களை சென்றடையும்ன்றது என்னுடைய கருத்து சார்.
நிச்சயமாக. நன்றி சார். இது வரைக்கும் பொறுமையாக நம்ம நேயர்களுக்காக நீங்கள் வந்து விளக்கமாக நிறைய தகவல்களை சொன்னீங்க. இது போன்ற தகவல்களை அரசும் ஏற்றுக்கணும், மக்கள்கிட்ட போய் சென்றதுக்கு விழிப்புணர்வு நட நடக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் விரும்புகிறோம். ரொம்ப நன்றி சார் உங்களை சந்திச்சது.
தொடர்ந்து இது போன்ற மக்களுடைய பிரச்சனைகளை, மக்கள் நலன் சார்ந்த தகவல்களை மக்கள் மத்தியில் வந்து மற்ற ஊடகங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் மக்கள் நலனில் அக்கறையோடு சிந்தித்து இந்த தகவல்களை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதில் முனைப்பு காட்டி புதிய பரிமாணம் இணைய தொலைக்காட்சி வந்து சிறப்பாக செயல்படுகிறது.
ம் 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 ம்
நீங்கள் தொடர்ந்து இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பல்வேறு அந்த துறை சார்ந்த தலைவர்களை அணுகி நீங்கள் அவர்களிடத்திலே கருத்துக்களை கேட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி கோரிக்கையாக வைத்து இந்த தகவலை என் மூலமாக மக்களுக்கு கொண்டு செல்வதிலே நீங்கள் ஆர்வம் காட்டியமைக்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து கொண்டு புதிய பரிமாணம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பாக. நிச்சயமாக சார். ம் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Whenever your heart is broken, don't ever forget you're golden. I will find the